நீட்டு தேர்வு தொடர்பான அவருடைய கருத்து ஒரு 10 நிமிஷம் பேசினாலும் ரொம்ப ஆணித்தரமாக பேசி அதை விளக்குனார் அவர். விக்கிரவாண்டி சரியான இடத்த தேர்வு பண்ணியிருக்கிறாரு. விக்கிரவாண்டி அப்படின்ற ஒரு இடம் வந்துட்டு ஒரு விதமான ஒரு கேஸ்ட் ரீதியான கிளைம்ஸ் நிறைய இருக்கிற இடம். ஒன்று, ஈழத்தமிழ் மக்களுக்காக அவர் பண்ண அந்த உண்ணாவிரத போராட்டம். அந்த அணிசேர்க்கைக்கு அவர் தயாராக இருந்தார் அப்படின்னம்னா அவரோட அணிசேர்றதுக்கு சில கட்சிகள் தயாராக இருக்குது. உதாரணத்துக்கு நாம் தமிழர், ஒருவேளை திருமாவளவனும் இணைந்து அந்தாண்ட பக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகனும் இணைஞ்சாங்கன்னா பெரிய ஒரு அணி சேர்க்கை தமிழ்நாட்டில் ஏற்படும்.
நிச்சயம்.
விஜய்க்கு ஒரு 40 லட்சம் ஓட்டு இருக்குதுன்றாங்க, ஒரு எடுத்துக்கிறோம். அது வந்துட்டு ரசிகருடைய ஓட்டுன்னு வச்சுக்கோங்க. அவர் சரியான அரசியலை முன்னெடுத்தாருன்னா இந்த 40 லட்சம் ஓட்டம் அந்தந்த குடும்பத்தினுடைய ஓட்டோட கன்வெர்ட் பண்ணிச்சுன்னா 3 ஓட்டுன்னு வச்சுக்கிட்டோம்னா கூட ஒரு 1,20,00,000 ஓட்டு வந்துடும்.
வள்ளுவம் வலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நடிகர் விஜய் அவர்கள் பெரிய பரபரப்போட அரசியல் களத்துக்குள்ள வராரு. மாநாடு திருச்சியில போடுறாங்க, சேலத்துல போடுறாங்கன்னு சொல்லி பல செய்திகள் வந்துச்சு. இப்ப கடைசியா வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியில தான் 80 ஏக்கர்ல பெரிய இடத்த வந்து தயார்படுத்திட்டு இருக்காங்க. அங்கதான் வந்து மாநாடு போட போறதா செய்திகள் வெளியாயிருக்கு. விஜயினுடைய மாநாடு, அவருடைய அரசியல் வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க? எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்துட்டு அவருடைய அரசியல் வருகை அறிவிப்பு ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் அவருடைய சந்திப்பு அதை விட பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. அவர் வந்தால் அது அரசியல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீட்டு தேர்வு தொடர்பான அவருடைய கருத்து ஒரு 10 நிமிஷம் பேசினாலும் ரொம்ப ஆணித்தரமாக பேசி அதை விளக்குனார் அவர். ஆதரவு எதிர்நிலை எடுக்கும்போது எப்படிப்பட்ட ஒரு தெளிவு ஒரு அரசியல் தலைவனுக்கு தேவையோ அந்த தெளிவை அவர் வெளிப்படுத்தினார். மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அரசியல் அப்படின்றது அந்த ஒரு இஷ்யூ இன்னும் பல இஷ்யூஸ்லாம் இருக்குது. அப்போது இதுவரைக்கும் அரசியல் ரீதியாக முழுமையான ஒரு ஸ்பீச் வந்துட்டு விஜய் கிட்டேருந்து வரல.
கேள்விக்கான பதில் வரல, அவர் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் கொடுக்குறாரு.
ஆமாம், ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. இல்லை, இப்போ இந்த இடத்துல கேள்விக்கான பதில் தானே நீட்டு வந்திருக்குது. இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா விக்கிரவாண்டி சரியான இடத்த தேர்வு பண்ணியிருக்கிறாரு.
ஏன் சார் சரியான சொல்றீங்க அது?
இப்போதான் இடைத்தேர்தல் முடிஞ்சது. ரெண்டாவது, அந்த விக்கிரவாண்டி அப்படின்ற ஒரு இடம் வந்துட்டு ஒரு விதமான ஒரு கேஸ்ட் ரீதியான கிளைம்ஸ் நிறைய இருக்கிற இடம். இப்போ நம்ம ஜனநாயக தேர்தலெல்லாம் சொல்லுவாங்க, இங்கே இருக்கக்கூடிய 46 விழுக்காடு மக்கள் வன்னியர்கள், 39 விழுக்காடு மக்கள் தலித்துகள், எப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அரசியல் தான் நம்ம அரசியல்.
ஆமா,
அந்த இடத்துல போட்டதுனால நான் அப்படி சொல்றேன்.
சரி சரி, ஓகே.
மையப்பகுதி தான் அது, நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு விஜயகாந்தனுடைய கிரவுண்டு தான் இப்போ விஜய் கிட்ட போக போகுது, அதனால நான் சொல்றேன் நான். ஸோ விஜய் அந்த இடத்துல பண்றாரு அப்படின்னு வரும்போது அவர் பேசக்கூடிய முன்வைக்கக்கூடிய ஒரு அரசியல் பாதை என்ன?
கொள்கைன்ற அளவுக்கு பெருசாக இருக்காது, மக்களுக்கு தேவையானதை நிறைவேற்றுவோம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் அவரது இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஒரு பத்திரிகையாளர் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இதில் என்ன அப்படின்னம்னா வந்துட்டு விஜய் கிட்ட வந்துட்டு ஒரு நேர்மை எதிர்பார்க்கலாம்.
எப்படி சொல்றீங்க?
நல்ல கேள்வி. ஒன்று, ஈழத்தமிழ் மக்களுக்காக அவர் பண்ண அந்த உண்ணாவிரத போராட்டம் பெரிய அளவில் பண்ணார். அதை ஒட்டி அவர் அரசியல் கருத்தை சொல்லிக்கிட்டு தனக்கான ஒரு இடத்த அப்பயே அவர் பில்டப் பண்ணலாம்.
காங்கிரஸ் கிட்ட அப்படி போற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி பிற்காலத்துல.
இல்லை காங்கிரஸ்ல போயிட்டு ராகுல் காந்தி சந்திச்சாரு. அதுக்கு பிறகு அதுக்கும் முற்காலம் ஒன்று இருக்குல்ல, அப்போ வந்துட்டு ஊழல் எதிர்ப்பு இயக்கத்துக்கு ஆதரவு தெரிவிக்க டெல்லி போனார் இல்லையா? அதெல்லாம் செஞ்சிருக்க அண்ணா ஹசாரே அந்த இதுக்கெல்லாம் போனார், அப்படிலாம் பண்ணார். நான் பார்க்கறது என்னன்னா ஈழ பிரச்சனை, காவிரி பிரச்சனையில் அவர் முன்னெடுத்த போராட்டம். ஸோ அரசியல் ரீதியாக அவருக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. திடீர்னு ஒன்றும் வரல, கமல்ஹாசனுக்கு வந்த மாதிரிலாம் வரல, ஏற்கனவே அவர்கிட்ட இருக்கு அப்படின்றத தன்னுடைய ரசிகர் மன்றம் தனது ரசிகர்களை பொலிட்டிக்கலாக பயன்படுத்தக்கூடிய இடம் இதெல்லாம் தான்.
முன்னாடி இருந்தே அதற்கான
அதில் வந்துட்டு அவர் பண்ணார். அதனால நம்மளுக்கு ஒரு பார்வை உண்டு. அதுக்காக விஜய் சார்பாகவே ஒரு சினிமா இஷ்யூ வரும்போது கத்தியா கப்படாவோ ஏதோ ஒரு படத்துக்கு இது பண்ண போகிற அதுக்கு வந்துச்சு.
தொடர்ச்சி எல்லா படங்களுக்கும் வரும், கத்தி படத்துக்குமே வந்திருக்காரு
அந்த சர்ச்சையில் நான் பேசினேன். அதுக்காக அவர் எனக்கு நன்றி தெரிவித்தார்.
அப்படிங்களா?
ஆமாம், அதனால ஒரு சாஃப்ட் கார்னர் விஜய்க்கு வந்துட்டு என்னுடைய மனசுல இருக்கு. ஆனாலும் அரசியல் என்பது வேறு. இதுல வந்துட்டு ஒரு ஆழ்ந்த தெளிவு இருக்கணும், தீவிர துணிச்சல் இருக்கணும். தீவிர துணிச்சல்னா எது வந்தாலும் அது விஜயகாந்த் கிட்ட வெளிப்பட்டுச்சு ஒரு நடிகரா, தெளிவு அவர்கிட்ட இல்லை, அரசியல் அழிஞ்சிருச்சு. ஸோ தெளிவும் துணிவும் விஜய் வெளிப்படுத்தணும். இந்த மாநாடு ரைட்டு, இந்த மாநாட்டை அவர் பேச போறாரு, ஒரு பாதையை அவர் சொல்ல போறாரு. அதுக்கப்புறம் அதுக்கு அந்த வழிக்கு வந்துட்டு அவருடைய ரசிகர்களை கொண்டு வரணும். அவருடைய ரசிகர்களை வந்துட்டு தொண்டர்களாக மாற்றணும், செயல்பட வைக்கணும். இது அவர்கிட்ட இருக்கக்கூடிய முதல் அதான் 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 அரசியல் படுத்தணும்.
அரசியல் படுத்தணும் அவங்க எல்லாரையுமே.
அப்படி அரசியல் படுத்தினா என்ன, இப்போ ஒரு வேளை எல்லாம் சொல்றாங்க விஜய்க்கு ஒரு 40 லட்சம் ஓட்டு இருக்குதுன்றாங்க, ஒரு எடுத்துக்கிறோம். அதை அது வந்துட்டு ரசிகருடைய ஓட்டுன்னு வச்சுக்கோங்க. அவர் சரியான அரசியலை முன்னெடுத்தாருன்னா இந்த 40 லட்சம் ஓட்டம் அந்தந்த குடும்பத்தினுடைய ஓட்டோட கன்வெர்ட் பண்ணிச்சுன்னா 3 ஓட்டுன்னு வச்சுக்கிட்டோம்னா கூட ஒரு 1,20,00,000 ஓட்டு வந்துடும்.
பெரிய பொலிட்டிக்கல் பவர் ஆயிடும்.
பெரிய பொலிட்டிக்கல் பவர் ஆகிடும். அப்போ எவ்வளோ பெரிய அழுத்தமான ஒரு அரசியல் பண்ண வேண்டிய இடம் இருக்கு பாருங்க. அப்போ அப்படியாப்பட்ட ஒரு அரசியலை முன்னெடுக்கக்கூடிய விஜயை வெளியில இருக்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய கபலீகர சக்திகள் விட்டு வைக்குமா?
அவங்க முன்கூட்டியே கணிச்சு அதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ரெண்டு விடயம் இருக்கு. விஜயை பார்ப்பாங்க. எப்படி பார்ப்பாங்கன்னா, விஜய் யாராவது இயக்குறாங்களா, விஜய் இயங்குறாரா?
அது இந்த மாநாட்டில் தெரிஞ்சிடும். மாநாட்டுக்கு அப்புறம் ஒரு 6 மாத கால அரசியலில் அது தெரியும். ரைட்டுங்களா? ஒன்று, இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், இவர் போகிற அரசியல் பாதை, இவர் வகுக்கிற அரசியல் பாதை அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு புதுமையாகவும் ஒரு ஏற்புடையதாகவும் விரும்பக்கூடியதாகவும் இருந்ததுன்னா ஒரு வரவேற்பு கிட்டும். அது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் வந்துட்டு சில தமிழ்நாடு இந்திய அரசியல் தொடர்புடைய பிரச்சனைகளில் எப்படி விஜய் தொடுறாரு? வெறும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்ட போறாரா? இந்திய ஒன்றிய அரசியல் தொடர்பான பிரச்சனைகளை அவர் பேச போறாரா? உதாரணத்துக்கு வக்ஃப் ஆக்ட் அதெல்லாம் பற்றி பேசுவாரா அவர்? அதெல்லாம் பேசிட்டார் அப்படின்னா விஜயனோட இடம் ரொம்ப பெரிய அளவுக்கு உயர்ந்துடும்.
ஆனா சிஏக்கு எதிரான ஒரு அறிக்கையெல்லாம்
பேசுறாரு. இதான் சொல்ல வரேன். விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு நேர்மையை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்றது வந்துட்டு உண்மை. பார்ப்போம். அதெல்லாம் வரும்போது அப்புறம் விஜய் வெளில வந்துட்டதுக்கு பிற்பாடு அதுக்கப்புறம் இருக்கவே இருக்குது ஒரு அணி சேர்க்கை இருக்குது. அந்த அணி சேர்க்கைக்கு அவர் தயாராக இருப்பாரா?
அதான் ஏன் முக்கியமான, அதுதான் அடுத்த கேள்வி வச்சிருந்தேன்.
ஆமாம், அந்த அணி சேர்க்கைக்கு அவர் தயாராக இருந்தார் அப்படின்னம்னா அவரோட அணி சேர்றதுக்கு சில கட்சிகள் தயாராக இருக்குது. உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சி ரெடியாக இருக்கு அதுக்காக சேர்றதுக்கு.
நிச்சயமா.
அப்படி சேர்ந்துச்சுன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அவங்க இன்னொரு 40 லட்சம் கட்சி, 40 லட்சம் வாக்குள்ள கட்சி அது.
ஆமா, ப்ரூவன் ஓட் பேங்க் இருக்கு.
ப்ரூவன் ஓட்டு பேங்க், அசையாத ஓட்டு பேங்க் இருக்குது. அது seeman தன்னுடைய வாயால் கெடுக்கலைன்னா அது இன்னும் வளரும் அப்படியான ஒரு நிலை இருக்குது. ஸோ அது விஜய். அதோட வந்துட்டு ஒரு வேளை திருமாவளவனும் இணைந்து அந்தாண்ட பக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் இணைஞ்சாங்கன்னா பெரிய ஒரு அணி சேர்க்கை தமிழ்நாட்டில் ஏற்படும். ஒரு ஆல்டர்னேட்டிவ் பொலிட்டிக்கல் மாற்று சக்தி.
உண்மையான ஒரு மாற்று சக்தின்றது.
ஏன்னா அதிமுக ஒரு பக்கம் பலவீனப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தான் விஜய் வந்துட்டு இதை ஆரம்பிக்கிறார். ஸோ நியூட்ரலாக இருக்கக்கூடிய ஓட்ஸ் இருக்கு இல்லையா, தேர்தலப்ப முடிவெடுத்த ஓட்டு, அந்த அந்த வாக்குகளை கவரக்கூடிய ஒரு இடத்துக்கு அவர் போயிடுவார், ஈர்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போவார். ஸோ இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
இந்த அணி சேர்றதுக்கான விஷயங்கள் என்னென்ன இருக்கணும்? இந்த அணி சேரணும்னா அதுக்கான களம் எப்படி அமையணும்னு நினைக்கிறீங்க?
அது விஜய் வெளிப்படுத்தக்கூடிய கொள்கைகள் தான், அரசியல் பாதை தான். அரசியல் பாதை தான் ரொம்ப முக்கியம்.
ஏன்னா இப்ப விசிகா நாம் தமிழர்ன்றது பெரிய முரண்கள் கிடையாது.
இப்ப
ஏன்னா அவர்கள் சொல்லும் போதே அண்ணன் திருமான் தான் seeman அவர்கள் அழைக்கிறாரு. திருமா அவர்களுமே பாத்தீங்கன்னா நாம் தமிழர் ஒரு பெரிய எதிர்சக்தியெல்லாம் கருதுறது இல்லை. அப்ப அவங்களுக்குள்ள இணையிறது பெரிய விஷயமா இருக்குமான்னு தெரியல. ஆனா விஜய் என்ன கொள்கையை முன் வச்சாருன்னா இவங்களுக்கு ரொம்ப ஒத்திசைவா இருக்கும்.
ஆமா, விஜய் முன்னெடுக்கக்கூடியது வந்துட்டு எந்த விதமான கொள்கையுமே இருக்காது, அரசியல் பாதை தான். தான் மக்களுக்கு எதிர்பார்க்கறது கிடைக்கணும், எளிமையாக கிடைக்கணும். அது கல்வி, மருத்துவம், உணவுப் பொருட்கள் விலை, இந்த வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி விடயம் ஒரு 5 விடயத்தை தான் அவர் தொடுவார். அவர்
நிர்வாக சீர்கேட்டை சரி செய்ய போறது மட்டும்தான் அவருடைய பிரதான கொள்கையா இருக்கும்னு சொல்றீங்களா?
அதெல்லாம் அவர் அவ்வளோ சீக்கிரம் நினைச்சாலும் பண்ண முடியாது. அது வந்துட்டு ரொம்ப நாள் வேணும். ஏன்னா நிர்வாகம் நீங்கள் ஊழலுக்கு வரீங்க, அது வந்துட்டு அவ்வளோ சாதாரணம் கிடையாது.
அதுதான் சொல்றேன்.
அது ரொம்ப சாதாரணம் கிடையாது. ரெண்டாவது இவர் கூட இருக்கிறவங்க எப்படி அப்படின்றதெல்லாம் இருக்கணும். இப்போ அவர் கூட போய் சேர்ந்திருக்க ஒரு பத்திரிகையாளர் இருக்கிறார்ல, ஜோதீஸ்வரன், ஜெகதீஸ்வரன், அவர் போன்ற ஆட்கள்லாம் வந்துட்டு விஜய்க்கு உள்ளபடி சரியான ஒரு வழியை காட்டுவாங்க.
ம். ம்.
எனக்கு அவரை பற்றி தெரியும்.
ம்.
அந்த மாதிரியான ஆட்கள் இருந்து சொல்லி கொண்டு போகிறாங்க அப்படின்னம்னா நல்லாயிருக்கும். அதனால் எதுக்கும் வெயிட் பண்ணுவோம்.
ம். ம். ம்.
இது வந்துட்டு ஒரு கெஸ் ஒர்க்கோ ஜோதிடமோ கிடையாது.
ஆமா.
ஏன்னா அவர் தன்னை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடம்.
ம்.
ஏன்னா இந்திய ஒன்றிய அரசியல் சதிகள் ரொம்ப நிரம்பியது. அந்த அரசியல் வந்துட்டு இவர் எப்படி பார்க்கணும், எப்படி கையில் எடுக்க முயற்சிக்கும் அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் வந்துட்டு அப்படியே கிராப் பண்ண பார்த்துட்டு ஃபெயிலியர் ஆகி ஓர உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுவாருன்றதை பார்க்கணும். ஒரு தேச கட்சி இந்த நாட்டில், மண்ணில், தமிழ்நாட்டில். ஸோ அதனால் அவங்க வந்து சும்மா உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. நாங்கள் 18% ஓட்டு, என்னது மட்டும் 11.5% ஓட்டு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அதனால் அதெல்லாம் எதிர்கொள்ளணும்.
பிஜேபிக்கு வந்து விஜயோட வருகை ஒரு த்ரெட்டா இருக்குமா இல்ல எப்படி சார் இருக்கும்?
பிஜேபி வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தல் கிடையாது.
இல்ல பிஜேபிக்கு விஜய் அவர்களுடைய வருகை ஒரு த்ரெட்டா இருக்குமான்னு கேக்குறேன்.
ஆனால் யாருக்கும் ஒதுக்கி தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கும்.
ம்.
விஜய் ஒரு அரசியல் கட்சின்னு வந்துச்சுன்னா, ஒரு மாற்று அப்படின்ற மாதிரி வந்துச்சுன்னா புறக்கணிச்சுருவாங்க. பிஜேபிக்கு அந்த உடக்கூடிய அந்த ஓட்டு கூட விடாது.
ம். பிஜேபிக்கு மேலும் பின்னடைவு தான். ம்.
பின்னடைவு தான் ஏற்படும். பின்னடைவு ஏற்படுது அப்படின்றத விட ஒரு கண்டுகொள்ளாத ஒரு நிலைக்கு தள்ளப்படும். ஏன்னா அந்த கட்சிக்கு வந்துட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பிடிப்பு இல்லை.
ம்.
ஒரு மதமதத்தை வச்சு தான் அவங்க வந்துட்டு வளர்றாங்களே ஒழிய இந்து இந்துன்னு சொல்றாங்களே தவிர, இதெல்லாம் பிஜேபி தமிழ்நாட்டுக்கு செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல அவங்க வாக்கு கேட்கல. அதனால அந்த கட்சி ஒன்றும் ஒரு பெரிய த்ரெட்டாக இவங்களுக்கு இருக்காது.
ம்.
இவரது வேற வேற ஒரு பாதையில ஒரு போவார், நல்லா இருக்கும்.
ம். இப்போ நீங்க ஒரு மாற்று அணி நம்ம
ஒரு செக்குலர் அரசியல் தான் விஜய் எடுக்கக்கூடியது வந்துட்டு ஒரு மதச்சார்பற்ற அரசியலாக தான் இருக்கும்.
ம்.
பாஜக குறி வச்சதெல்லாம் நீங்க மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். விஜய் ஒரு கிறிஸ்டியனு,
ம். ஆமா, ஜோசப் விஜய், எச் ராஜாலாம் பெரிய அளவுல.
ஜோசப் விஜய் அப்படிலாம் அப்போ அவங்க குறி வச்சிருக்கிறாங்க ஏற்கனவே. ஸோ அது எப்படி அப்படின்றத பார்த்து
ஏன்னா அவருடைய படங்களுமே அரசியல் பேசப்பட்ட படங்களா இருந்துச்சு. ஜிஎஸ்டிக்கு எதிராகவே மெர்சல் படத்துல வசனங்கள்லாம் வைத்து அப்பவே மத்திய அரசு
அதெல்லாம் டைரக்டர் பண்ணது, அதுக்கெல்லாம் விஜய்க்கு சம்மந்தம் இருக்கான்றதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்.
இப்போதான் அவர் வெளிப்படுத்தணும், வெளிப்படுத்தும் போது தெரியும்.
ம்.
இப்போ நீட்டை பற்றி வெளிப்படுத்தினாரு. நீட்டை பற்றி அவர் பேசும்போது நம்ம பார்க்குறோம்ல, புரிஞ்சு பேசுறாரா, புரியாத பேசுறாரா, எழுதி கொடுத்ததை ஒப்பிக்கிறாரா அப்படின்லாம் இருக்குல்ல.
ம்.
ஸோ அந்த இடத்துல தான் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கிறாருன்ற நான்.
நிச்சயமா.
அப்போ அவர் புரிஞ்ச விடயத்தை அவர் பேசுறாரு அப்படின்னம்னாலே போதும்.
ம்.
அவர் ஒரு சீரிய முயற்சி எடுக்கிறாருங்க. இதில் வந்துட்டு எந்த விதமான சந்தேகமும் வேணாம். விஜயனுடைய அரசியல் இது அப்படின்றது கமலஹாசனை போன்றதோ இல்லை சரத்குமாரை போன்றதோ அல்ல, விஜயகாந்தை போலவே ஒரு சீரியஸானது அரசியல்.
ம்.
ஸோ முரட்டடி அடித்தார் அவர் விஜயகாந்த். இவர் அப்படி செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவர் ஒரு சாஃப்ட் ஸ்கில்டு மேன் தான். என்ன பண்றாருன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். ஐயா, இப்போ நீங்க ஒரு மாற்று அணி அமையணும்னு சொல்லி, ஐ மீன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ அப்படி இருக்கும் பொழுது அதுல அவங்களுடைய ஒரு பிரதான வாதமா வந்து திமுக அதிமுக அகைன்ஸ்டான பாலிடிக்ஸ் தானே இருக்கும். லைக் வந்து அப்படிதானே இருக்கும்.
இருக்கலாமே, தப்பு இல்லையா?
ஏன்னா இந்த மாநில அரசியல் அதானே பேச பொருளா இருக்கும்.
தப்பு இல்லை, இருக்கலாம். அது ஒன்றும் தப்பு இல்லையா?
ம்.
இப்போ நான் திமுக ஓட்டு போடுறேன், ஏன் பிஜேபி வேற ஓட்டு போடுறேன்,
ஆமா, பல முறை சொல்லியிருக்கீங்க நீங்க.
சரிதானா?
ஆமா,
இதுல ஒன்றும் ரகசியம்லாம் ஒன்றும் இல்லை. நமது ஓட்டு ரகசியமானது அப்படின்லாம் ரொம்ப சுத்துவார் தேர்தல் ஆணையம்.
இருக்கிற ஆப்ஷன் அதுவா தான் இருக்குன்றாரு.
ஆமா, அவர் ரகசியத்துல செய்யறதுலாம் யோக்கியமான வேலையா இருந்ததுன்னா பரவாயில்ல. அதனால போடுற ஓட்டு நம்மளாவது சரியா சொல்லிட்டு போயிடுவோம். அதனால ஒன்றும் இல்லை, மாறும். நான் ஒரு கட்டத்தில் வந்துட்டு பாமகவுக்கு ஓட்டு போட்டிருக்கேன் 2016 அன்புமணி ராமதாஸ் வரணும் அப்படின்ட்டு நினச்ச ஓட்டு போட்டோம்.
மக்கள் நல கூட்டணி சொல்றீங்க 16லயா?
இல்லை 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 16. அப்போ அது வந்துட்டு சரியா இல்லை. அதுக்கப்புறம் அது நம்ம சரியா ஆகாது நல்லது அப்படின்னு என்ன இல்லைன்னு தெரியுது, அது வேற. இப்போ இவர் வராரு அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாற்று உண்டாகி ஆகணும். ஏன்னா ஒரு பலவீனம் அடையக்கூடிய ஒரு அதிமுகவினுடைய இடத்தை கைப்பற்றுவதற்கு பாஜக பெரும் முயற்சி எடுத்து தோற்றது தான் போன தேர்தல்.
அதிமுக.
நல்லா நீங்கள் கவனிக்கணும். ஸோ இப்போ இந்த இடத்த வந்துட்டு அதுக்கு மறுபடியும் அவங்க பிடிக்க பார்ப்பாங்க, அதிமுகவை பிடிக்க பார்ப்பாங்க, பிடிச்ச ஒரு இடத்துக்கு வர பார்ப்பாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு வந்துட்டு அவங்க செல்வாக்கு பெறறதுக்கு முன்னாடி இவர் அந்த இடத்த பிடிச்சிட்டாருன்னா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதா? அப்போ அந்த இடத்த அவர் பிடிக்க போகும்போது அலையன்ஸ் அப்படின்றது வந்துட்டு தேவைப்படுது. எடுத்தோடனே விஜய்க்கு 1 கோடி ஓட்டெல்லாம் போனோம், அந்த கதையெல்லாம் கிடையாது, நடக்காது.
கட்டமைப்புகள் பிற கட்சிகளுக்கு தான் இருக்கும்.
அதிகபட்சம் விஜயனுடைய ரேஞ்ச் வந்துட்டு 12 to 15% வரும்.
அதை எடுத்தோன்னு நீங்க அவ்வளவு பெரிய கிளைம் அளவுக்கு அவருக்கு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க.
2000 இருக்கு இருக்குங்க, வருங்க வருங்க விஜய். அதான் அவருடைய ரசிகர் கூட்டம் அவருக்கு இருக்கிறது. என்னங்க கேரளாவில் போயிட்டு அப்படி பேண்ட் மேலே ஏறி நின்னா அவ்வளோ பேர் கூடுறாங்க, அந்த மாதிரி இருக்கு. ஏமாந்தா இவர் வந்துட்டு சுரேஷ் கோபி எல்லாம் தோற்கடிச்சிருவார் போல அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த மாதிரியான ஒரு செல்வாக்கு, ஒரு ஈர்ப்பு தானே. அந்த ஈர்ப்பு அரசியல் ஆகும்போது தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும். இப்போ எம்ஜிஆர் மேலே இருந்ததும் ஈர்ப்பு தான். அவருக்கு அவ்வளோ பெரிய அரசியல் செல்வாக்கு அது மாறணும்னு அவருக்கு தெரியல, ஆனால் அவருடைய தொண்டர்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஸோ எம்ஜிஆர் அவங்க தான் அழுத்துறாங்க. அப்படி பிறந்தது தான் அதிமுக, ரைட்டா? அப்போ இப்போ இவர் வராரு, இவர் கூட இருக்கிறவங்க, இவர் சொல்லக்கூடிய அரசியல் பாதை, அரசியல் பாதை தான், கொள்கையெல்லாம் ஒன்றும் இல்லை, அரசியல் பாதை தான் போதும். அதை ஒரு சரியாக வச்சு அழுத்தமாக கொண்டு போனார் அப்படின்னோம்னா, அசராமல் கொண்டு போனார்னா, யாருடைய கைப்பாவையும் ஆவாது கொண்டு போனார் அப்படின்னோம்னா, திமுக அணிக்கு மாற்று, திமுக அணிக்கு மாற்று அணியாக அவர் வந்துட்டு உருவாகலாம்.
நிச்சயமா. இதுல இன்னொரு கேள்வி என்னங்க, இப்ப இந்த அணி அமையா
ஆனால் அப்போ வந்துட்டு அணி சேர்க்கைன்றது ரொம்ப முக்கியம். இவர் seeman தமிழக வாழ்வுரிமை கட்சி இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா விடுதலை சிறுத்தைகள்.
முடிஞ்சா திரும்ப இங்கே வந்தாருன்னா
திருமாவுக்கு எப்போ முடியும் அப்படின்னோம்னா, திருமா வந்துட்டு எப்படி வைக்கிறார் அப்படின்னோம்னா, தமிழ்நாடு வந்துட்டு ஒரு ஒரு மதவாத அரசியலுக்கு பலியாயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார் திருமா. நான் அவரோட பேசுனதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், சனாதன சக்திகள் தமிழ்நாட்டு அரசியலில் கால் பதிச்சு பலம் பெறுவதை நாம் அனுமதிக்க முடியாது,
அதற்காக திமுகவோட இப்போதைக்கு இருக்கிறேன்.
அதனால நான் திமுகவோட நிற்கிறேன், அவ்வளோதான் அவரோட இது. ஸோ அந்த இடத்த நம்ம ரொம்ப பாராட்டணும். அப்போ அதை இன்னொரு இது செய்யுது அப்படின்னோம்னா, அந்த இடத்துல ஒரு கூடுதலான ஆப்ஷன் அவருக்கு இருக்குன்னா அங்கே அவர் போக போகிறாரு இல்லையா? ஒரு 50 சீட்டை நிற்க முடியும் அப்படின்னா நிற்கட்டுமே.
நிச்சயமா. இதெல்லாம் இதுல இன்னொரு ஒரு கேள்வி, பை சான்ஸ் வந்து இந்த அணியா அமையாம தனியா நின்னாங்கன்னா என்ன ஆகும்?
நிரூபிக்கிற அந்த இடம் வரும்.
விஜய் தன்னை நிரூபிக்கிற இடம் வரும்,
இல்ல seeman தனியா நிக்கிறாரு, விஜய் தனியா நிக்கிறாரு அப்படிங்கும்போது அப்ப திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்றதையும் பார்க்க.
நிரூபிக்கிற அந்த இடம் வரும். இல்லை, அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. எது எப்படி ஆகும் அப்படின்றது அரசியலில் ஒரு நாள் தலைகீழ், ஒரு நாளில் தலைகீழ் மாற்றங்கள்லாம் ஏற்படும். அதெல்லாம் ஆந்திராவில் வந்துட்டு என்.டி. ராமாராவ் எப்படி வந்தார், அந்த தலைகீழ மாற்றம்லாம் ஏற்படும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம். 77 நாடு தழுவிய அடிவில் ஜனதா அரசு அமைஞ்ச ஒரு கதை, காங்கிரஸை வீழ்த்தி ஜனதா வருது, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அதெல்லாம் நடக்கும், எதுவும் நடக்கும் அரசியலில். ஆனால் இவர் எப்படி அதை நிரூபிக்கிறாருன்றதை பார்க்கணும். விஜய் தான் நம்மளுக்கு ஆப்ஷன் அப்படின்னு ஜனங்க முடிவெடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான். தூக்கி போட்டு பிடிக்கிற மாதிரி இவர் போய்ட்டு பதவியில் உட்காந்துருவார் தான், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படி இல்லைன்னாலுமே அவருக்கான வாக்கு வங்கி இவ்வளவு நமக்கு தெரிய வரும். அது அவரோட அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கான ஒரு வழித்தடம் அமைக்கும்.
நகரம். ஆமாம், அது வந்துட்டு அடுத்தபடியாக இது இப்போது 24 நடந்த மாதிரி 29 மக்களவை தேர்தல் அப்போ அது இதாகும்.
ஐயா, இப்ப இன்னொரு கேள்வி என்னன்னா,
ஆனால் எந்த அரசியல் 26 அரசியல்லே அவர் ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு சக்தியாக தான் வருவார் அப்படின்றது.
உள்ள வரும்போதே அதை வந்து ப்ரூவ் பண்ணுவாருன்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமாம், அவர் போடுவார்.
ஏன் நிறைவா வந்து ஒரு கேள்வி. இப்போ 2016 மக்கள் நல கூட்டணி இருக்கு இல்லைங்களா? இப்போ அந்த கூட்டணியில பெரிய அணி அமைத்திருந்தாலும் வெற்றி பெறவில்லைன்றதுக்கு சோர்ஸ்ல என்ன காரணம் சொன்னாங்கன்னா, இவர்கள் எல்லாருமே திமுக அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு வந்து தனியா நிக்கிறாங்க, அதனால மக்கள் ஒரு மாற்ற பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொல்றாங்க. அதுக்கு கேள்வி முடிச்சிடுறேன். அதே மாதிரி இந்த 2026லயும் ஒரு அணி அமைந்து அதுல திருமா போன்றவர் இடம்பெற்றாங்க அப்படின்னாக்க இவர்களும் திமுக கூட கூட்டணியில் இருந்தவங்க தானே, அப்ப இவங்கெல்லாம் ஒரே அணி மக்கள் பார்க்க மாட்டார்களா?
அது இல்லை, திருமாவை அப்படி பார்க்க மாட்டாங்க, விடுதலை சிறுத்தைகள் அப்படி பார்க்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, விடுதலை சிறுத்தைகள் ஒரு தனித்த கொள்கை உடையது, அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி, தமிழ்நாட்டு நலனில் அக்கறை உள்ள ஒரு கட்சி, சனாதனத்தை எதிர்க்கக்கூடியதில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு தலைமை, இதெல்லாம் வந்துட்டு மக்களுக்கு புரிஞ்ச ஒரு விடயம்தான். அரசியல் ரீதியாக பயப்பட்டு கொள்கை ரீதியாக நம்ம வாக்களிக்கணும்னு நினைக்கக்கூடிய பாப்புலேஷன் ஒரு 20% இருக்குல்ல, அது திருமாவுக்கு போகத்தான் செய்யும். நீங்கள் தவிர்க்கவே முடியாது. நான் அது தலித் வாக்கு வங்கி அப்படின்னு சொல்லக்கூடியதையும் தாண்டி நான் சொல்கிறேன், அது வந்துட்டு இது பண்ணும். அப்போ அது ஒன்று. இன்னொன்று, மக்கள் நல கூட்டணி அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி பிறந்தது. அது யாருமே நம்பலை, அது யாருமே நம்பலை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஆனா 3 விழுக்காடு வாக்கு.
ஸோ அவங்க திடீர்னு வந்துட்டு திடீர்னு அவங்க ப்ரொஜெக்ட் பண்ண விஜயகாந்த் அப்போ வந்துட்டு செல்வாக்கு இழந்த ஒருத்தர் தலைவராக தான் இருந்தார்.
ஆனா சென்னை போன்ற பகுதிகளில் நாம் தமிழரோட அதிக வாக்குகள் வாங்கியிருந்தாங்க அந்த தேர்தலில்.
நாம் தமிழரை பற்றி பரவாயில்லைங்க, நாம் தமிழர் அப்போ ஒரு எமர்ஜிங் பார்ட்டி, அன்னைக்கு 1% கட்சி, இன்னைக்கு முடியுமா?
ஆமா, மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சி. ஆமா,
அவ்வளோதான். அதனால் அது வேற, அந்த நிலையில் அப்படின்னு பேச முடியாது. அவங்க வேகம் வளரக்கூடிய ஒரு கட்சி, அது வேற. இப்போ ஸோ அதனால் இவங்களையும் நான் சொல்ல வர ஒரு அணின்னு தான் சொல்கிறேனே ஒழிய ஒரு கூட்டணின்னு சொல்லலை.
கூட்டணின்னு சொல்ல.
ஒரு கூட்டணியாக நீங்கள் போனீங்கன்னா நாளைக்கு இவங்க இருக்க மாட்டாங்கன்னு நினச்சாங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்க மக்கள். இவங்க ஒரு அணி சேர்க்கை, இது ஒரு புதிய அணி, ஒரு மாற்று அணி, தமிழ்நாட்டு அரசியலுக்கு நாங்கள் ஒரு மாற்று அணியை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் எங்களுடைய முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நின்னாங்கன்னா நிச்சயம் மக்கள் ஓட்டு போடுவாங்க,
நிச்சயமா அதுக்கான ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கும்னு சொல்லி சொல்றீங்க.
வாய்ப்பு இருக்கும்.
நிச்சயமாங்க. விஜய் அவர்களே அரசு.
வெற்றி வாய்ப்புன்றது நாங்கள் ஆட்சியில் உட்கார்றது தானே.
ஆமா, அதுதான் சொல்றேன் நான்.
ஆஹா, நீங்கள் அது தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு அரசியல் மாற்றம் அப்படின்றது வந்துட்டு ஒரு படிப்படியாக நிகழக்கூடிய ஒரு சாதகமான ஒரு விடயம்தான் அது.
ஓட்டு வங்கி அடிப்படையில் தான் நம்ம பார்க்குறோம். அதை எல்லாமே.
இல்லை, வங்கி, ஓட்டு வங்கி அப்படின்றதுனால செல்வாக்கு அப்படின்னுடைய அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது மெதுவாக உயரணும். நான் 57ல் நின்று 62ல் நின்று 67ல் தான் வந்துட்டு திமுக ஆட்சி பிடிக்குது. ஆனால் 49 திமுக வந்துருச்சு. ஆனால் அரசியலில் தேர்தலில் போட்டியிடலாமா இல்லையான்ற முடிவு எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு இன்னொரு 9 வருஷம் தேவைப்பட்டுச்சு. நிகழும் மெதுவாக தான். விஜயனுடைய வருகையும் அரசியலும் பல அரசியல் கட்சிகளை காடாமட்டில் அடிப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது.
நிச்சயமாங்க. விஜய் அவர்களுடைய மாநாட்டில் தொடங்கி தமிழக அரசியல் குறித்து பல விஷயங்கள் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.